நேற்று நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும், பத்திரிகையாளர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு தகவல் வருது. ARRahman அவருடைய மனைவி இருவரும் வந்து பிரிகிறார்கள் அப்படின்னு. அவருடைய மனைவி சாய்ரா தான் இந்த பிரிவுக்கான ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வெளியிடுறாங்க. யாருக்குமே அதில் நம்பிக்கை இல்லை, ஒரு ஃபேக்கான நியூஸாக இருக்கும் போல இருக்கே, நல்லா விசாரிங்க அப்படின்னு தொடர்ந்து அதில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கழித்து அது உறுதியான தகவல் தான் அப்படின்னு செய்திகளை போடுறாங்க. பேரதிர்ச்சியாக இருந்துச்சு நமக்கு. ஏன்னா திரையுலகத்தில் மிஸ்டர் கிளீன் என்று எப்பவுமே அழைக்கப்படுபவர் ARRahman. அவருக்கு இருக்கிற இமேஜ் வந்து தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவானவர்களுக்கு தான் இருக்குது. எந்த கான்ட்ரவர்சியும் அவர் மீது இருந்ததே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர், தன் வாழ்நாள் முழுக்க இசை இசை இசைன்னே இருந்த ஒரு நபர், அவர் வீட்டில் இப்படி ஒரு புயலா, இசை புயல் வீட்டில் இப்படி ஒரு புயலா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தம் நம்மளை சூழ்ந்துருச்சு. உள்ளபடியே வந்து அது காதல் திருமணம் தான். பல பேர் வந்து அது அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்படி தான் இது வரைக்கும் எல்லாராலும் நம்பப்பட்டிருக்கு. உள்ளபடியே அது வந்து ஒரு காதல் திருமணம் தான். பல வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருஷத்துக்கு பிறகு தானே அந்த பிரிவு. நான் சொல்கிறது ஒரு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். ARRahman வந்து எக்மோரில் இருக்கிற ஒரு தர்காவுக்கு தொடர்ந்து பிரார்த்தனைக்காக போவார். அப்போது அங்கே பக்கத்து ஃப்ளாட்டில் இருந்தவங்க தான் saira banu. அவங்களும் வந்து எதேச்சையாக ரஹ்மான் வருகிற நேரத்தில் அங்கே வந்திருக்கிறாங்க. இந்த எதேச்சையான சந்திப்பு இருக்குல்ல, அது தொடர்ந்து அடுத்தடுத்து நிகழ்ந்திருக்கு. அப்போ ரஹ்மான் வந்து ஏதோ இறைவன் நமக்கு ஒரு கட்டளை இடுகிறான் அப்படின்னு ஒரு அந்த சந்திப்பை நினச்சிருக்காரு. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக சந்திக்கிற சந்திப்பு அது. இவர் போகிற நேரத்தில் அவங்க வர்றாங்களா அல்லது அவங்க வர்ற நேரத்தில் இவர் போகிறாரான்னு தெரியல. ரெண்டுமே கோ இன்சிடென்ட் ஆகிட்டே இருந்திருக்கு. அவரே வந்து ஒரு கட்டத்தில் அவங்க மேலே லேசாக ஒரு காதல் வந்திருக்கு. அதை வந்து அவங்கள்ட்ட அவர் வெளிப்படுத்தலை. அப்படியே மறுபடியும் ஒரு ஆறு மாதம் அப்படியே ட்ராவல் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு ஆறு மாதம் கழித்து அவர் வந்து இது மாதிரி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் அம்மாவை அனுப்பி உங்கள் வீட்டில் பேச சொல்லவான்னு டைரெக்டாக எடுத்தோடனே அதுதான் அவர் கேட்டிருக்கிறாரு. அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் அவங்க வீடையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் தன் தாயோடு போய் அந்த வீட்டில் அவர் பேசுகிறாரு. அவங்க ரெண்டு குடும்பத்திற்குமே பிடித்து போகுது. அதற்கப்புறம் வந்து ஒரு திருமணத்தை நிச்சயம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் அவர் காதலிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு அவங்கள. அந்த ஒரு ஒரு கா அதற்கப்புறம் சில மாதங்கள் அவங்க காதலிச்சிருக்கிறாங்க. அப்புறம்தான் அந்த திருமணம் வந்து நடந்திருக்கு. இவ்வளவு சுவாரஸ்யமாக துவங்கிய இந்த காதல் இவ்வளவு ஒரு கனத்த இதயத்தோடு பிரிஞ்சிருக்காங்கங்கிறது பேரதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு நோட்டீஸ் வரும் என்பதை ரஹ்மானே எதிர்பார்க்கவில்லைங்கிறது தான் பல பேர் சொல்கிற தகவல். இப்போ அவருடைய மகனும் சரி ரஹ்மானும் சரி எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மதிப்பளித்து நீங்கள் வந்து இதை பெருசாக டிஸ்கஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து நம்ம மதிச்சே ஆகணும். மற்றவர்கள் போல் இல்லை ARRahman. ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ அவங்களுடைய தனிப்பட்ட வேறு வேறு வாழ்க்கையோ எங்கே வந்து எது டிஸ்டர்ப் பண்ணுதுங்கிற ஒரு குழப்பமோ இது எதுவுமே வந்து ரே ARRahman குடும்பத்தில் இல்லை. அப்படிங்கும் பொழுது நாம் அதை பற்றி பெருசாக விரிவாக பேசுவதில் அர்த்தமே கிடையாது. காலையிலேருந்து கூட பல யூடியூப் சேனல்லேருந்து எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நானும் இல்லைங்க அதை பற்றி பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். பட்டு அப்புறமா நான் யோசித்தேன், ஒரு இருபத்தொம்போது வருஷம் கழித்து இவங்க பிரிவை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அதை சொல்லாமலே இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ARRahman தன் மனைவியோடு வாழ்கிறாரான்னு யாரும் போய் துப்பறியெல்லாம் போகிறதில்ல. அவங்க வந்து அவரை பிடிக்கல அல்லது வந்து அந்த திருமண வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக அவங்க ஒதுங்கியிருக்கலாம். ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க, தங்களுடைய கடமையை ரொம்ப முழுமையாக அவங்க நிறைவேற்றிட்டாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்து ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்குன்னா அவங்க பாட்ட சைலண்ட்டாக போய் அவங்களுக்கு பிடித்த இடத்துல அவங்க தங்கியிருக்கலாம். இதை வந்து வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதற்கு சொல்கிறேன் அப்படின்னா, திருமண வாழ்க்கையின் மீது ஒரு மிகப்பெரிய ஒட்டுதல் இல்லாமல் வருகிறது இந்த தலைமுறை. இந்த தலைமுறை ரொம்ப ஈஸியாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப ஈஸியாக டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. divorce court டுக்கு நீங்கள் போனீங்கன்னா தினந்தோறும் ஒரு பெரும் கூட்டம் அங்கே நிற்கிது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்த இளைய சமுதாயத்துக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டியவர்கள் தான் இவங்க எல்லாமே. மேலும் வந்து அவங்களுடைய அலட்சியத்தில் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை அள்ளி போட்ட மாதிரி இவங்க செய்கிற இந்த முடிவு இருக்குல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தும் எதிர்காலத்தில். இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்போ parthipan கூட ஒரு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார், அதை நான் படிக்கிறேன். பிரிவு இசை ஸ்வரங்கள் பிரிவதால் தான் பிறக்கும் ஒரு நாதமே. குடைக்குள் மழை நான் எழுதி கார்த்திக் ராஜா இசைக்க இசையே பாடியது. பிரிவு என்பது துக்கம் மட்டுமல்ல, புதிய அமைதியாகவும் பிறக்கலாம். நெருக்கம் நிகழ்த்திய சொர்க்கத்தை விட மூச்சு முட்டும் புழுக்கமாகவும் மாறியதை சற்றே மாற்றி விலகி நின்று அவரவர் விருப்பம் போல வாழ இனி வழியுள்ளதா என சம்பந்தப்பட்டவர்கள் ஆராயலாம். ஊர் கூடி உறவை கொண்டாடி வழி அனுப்புதல் போல ஊர் விலகி பிரிவு என்ற முடிவையும் சமமாய் மதித்து அமைதிக்கு உதவிட வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இனி அவரவர் இடத்திலிருந்து அந்த வாழ்க்கையை இன்பமாக அனுபவி அனுபவிக்கணும்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு வேகத்தில் இந்த முடிவை எடுத்துட்டாங்க. முக்கியமாக அந்த வேகம் என்ன அப்படின்னா, அவர் தொடர்ந்து இந்த இசைப்பணியில் வந்து தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறார், அப்படி தான் நம்ம சொல்லணும். இப்போ சமீப காலமாக இசையமைப்பதை குறைத்து கொண்டிருந்த ARRahman இப்போ ரொம்ப ரொம்ப பிஸி ஆகிட்டார். அதுவும் இப்போ குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு அந்த கடமையை அவர் முடித்த பிறகு முழுக்க முழுக்க இசை இசைன்னு அவர் ஓடிக்கிட்டே இருக்கார். ரெட் ஹில்ஸில் ஒரு மிகப்பெரிய ஸ்டுடியோவை கட்டியிருக்கிறாரு. இந்த ஸ்டுடியோவில் வந்து வெளிநாடுகளில் இருப்பது மாதிரி மாதிரி ஹைடெக்கான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. ஒரு ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு ஒரு படத்தை நீங்கள் அங்கே போய் தயாரிச்சிட முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டுடியோவை கட்டியிருக்கிறாரு. அது அல்லாமல் மிகப்பெரிய நிறுவனங்களோடு கைகோர்த்து ஒரு புதிய புதிய பணிகளெல்லாம் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாருன்னு கேள்விப்படுறோம். இதன் காரணமாக அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன அப்படின்னு கேட்கக்கூட முடியாத ஒரு வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்காரு. பொதுவாகவே வந்து ஒரு வீடு சின்னதாக இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம எதிரெதிரில் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல்லாம் இருக்கும். அது அப்படியே வந்து அந்த பிரிவுங்கிறது, சோகம்ங்கிறது, எரிச்சல்ங்கிறதெல்லாம் மாறி ஒரு கட்டத்தில் அது வந்து ஒரு சந்தோஷமாகவும் மாறுவதற்கான சூழலை ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள வீடு ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய பங்களா கிச்சனுக்கும் ஹாலுக்குமே வந்து நாலு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து எல்லாம் அவரவர் ரூமில் போய் பதுங்கிடுவாங்க. எல்லாமே நடுவில் குறுக்க நடுக்க போயிட்டு வர்றது வேலைக்காரர்களாக தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு எல்லாமே அந்த ரூம்குள்ளேருந்து வந்துடும். அதனால் பேச்சுவார்த்தைங்கிறது மெல்ல மெல்ல குறைஞ்சி இப்போ வசதியான வாழ்க்கை வாழ்கிற பல பேருக்கு நேருகிற மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசவோ நேரத்தை செலவிடவோ முடியாத ஒரு சூழல் வரும் பொழுது இது போன்ற ஒரு விரக்தி ஏற்படுது. கிட்டத்தட்ட ரகுமான் இவ்வளவு வேகமான வளர்ச்சி இன்னும் இன்னும் உயரம் உயரம் உயரம்னு அவர் ஓடிக்கிட்டே இருப்பது தான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்படுது. ஆனால் இந்த நோட்டீஸை எதிர்பாராத ARRahman இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உடைந்த கண்ணாடி துண்டுகளை நீ ஒட்டாதுங்கிற அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவருடைய நண்பர்களும் சரி, இவருக்கு நெருக்கமான அவருடைய மனைவி தொடர்பான சொந்தங்களும் உட்கார்ந்து பேசி இதை சரி பண்ணுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க. இது ஒரு ரெண்டே நாளில் அப்படியே லேசாக தூறல் அடித்தா அப்படி வெயில் வந்து எல்லாம் கலகலன்னு அப்படியே மறைஞ்சிரும் இல்லையா அந்த துளிகள். அந்த மாதிரி இந்த சோகத் துளிகள் மறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப விரைவில் அவங்க சேர்ந்ததாக ஒரு தகவல் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ARRahman போன்ற இசை மேதைகளை திருமணம் செய்து கொள்கிறவர்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு பெரிய தியாக வாழ்க்கைக்கு தயாராக இருந்திருக்கணும். பட் அவர் அவ்வளோ பிஸியான ஒரு காலகட்டத்தில் இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெருமை அப்படின்னு நினச்ச காலம் போய் வாழ்க்கையே ஒரு வெறுமைன்னு நினைக்கிற காலத்தை அந்த பிஸியே ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய துயரம் தான். பட் என்ன இருந்தாலும் இவ்வளவு வயதுக்கு பிறகு, ஒரு இருபத்தொம்போது வருஷத்துக்கு பிறகு நீங்கள் அறிவிக்கிற இந்த டைவர்ஸ் வந்து இளைய தலைமுறைக்கு வேறொரு பாதையை வகுத்து கொடுத்துரும். அதனால் நீங்கள் மீண்டும் சேர்கிறீர்கள்ங்கிற தகவலை எவ்வளவு வேகமாக பிரிகிறீர்கள் என்று நீங்கள் அனுப்புனீங்களோ அதை விட வேகத்தில் சேர்கிறீர்கள்ங்கிற தகவலை அனுப்புறது தான் பின்னால் வருகிற தலைமுறைக்கு அவர்களை வழி நடத்துவதற்கு சரியாக இருக்கும். தயவுசெய்து செய்யுங்க.